தொழில் ஆரம்பிச்சிருந்தாருன்னா வேணால் தைரியமாக முடிவெடுக்கலாம், கடன் கொடுக்க மாட்டேன், காசுக்கு விற்றுக்குங்க, நான் வேணால் உங்களுக்கு இவ்வளோ விலை குறைச்சி தரேன்னு சொல்லுவார். அது சிலருடைய பாணி, சொந்த பணத்தை போட்டவங்க. இதே வங்கியில் கடன் வாங்கியிருந்தாலோ அல்லது தனிநபரிடத்திலோ நிதி சாராத, மன்னிக்கணும், வங்கி சாராத நிதி நிறுவனங்களை வாங்கியிருந்தாலோ அவர் மாட்டிக்கொள்வார். ஒருவர் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளும் விதம், இந்த எக்ஸ்போசர், அதை வைத்துக்கொண்டு நீங்கள் நிச்சயமாக அவரை முழுமையாக தீர்மானித்து விட இயலாது. இந்த Credit பாலிசியை கொடுக்காதீங்கன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எப்பா கடன் கொடுக்காதேன்னு சொல்லி பேசுறியே, நல்லாவா இருக்குது, கம்பெனி ஏதோ கடன் கொடுத்து நாங்கள் பொழைச்சிட்டு இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக கூறுகிறேன். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. இந்த வியாபாரத்தில் ஜீரோ Credit பாலிசியை பற்றி நான் கடந்த காலங்களில் நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருந்தேன். இந்த ஜீரோ Credit பாலிசியில் இப்போ கொஞ்சம் கூர்ந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே அதை கொண்டு வரேன். கம்பெனிகள், மேனுஃபேக்சர்ஸ், நிறுவனங்கள் சில்லறை விற்பனையாளர்களுக்கு, அதாவது டீலர்ஸுக்கு கடன் கொடுக்குறாங்க. பொதுவாக இந்த கடன் கொடுத்தால்தான் இந்த டீலர் வாங்குவார் என்ற நிர்பந்தத்தை இந்த டீலர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த போன வீடியோவில் கூட சொன்னேன், நீங்கள் கடன் வாங்கி தப்பு இல்லை, வாங்கிட்டு அதுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம், ஒரு அந்த குறிப்பிட்ட சதவீதம் கடன் வாங்கி அதன் மூலம் வியாபாரத்தை பெருக்கி பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீங்க, அதில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் வாங்குங்கள், இல்லை என்றால் உங்கள் கடன் உற்பத்தியாளரை பாதிக்கும், மேனுஃபேக்சர்ஸ் கம்பெனியை பாதிக்கும் அப்படின்னு. இந்த கம்பெனிகள் Credit கொடுக்குறாங்க இல்லையா, இந்த Credit கொடுக்குற கம்பெனிகள் வந்து இன்றைக்கி ஒரு 80% மக்கள் கம்பெனிகள் வந்து Credit கொடுக்குறாங்க because of the competition. அப்படி ஒரு காரணம் சொல்லுவாங்க. சார் என்ன சார் சொல்கிறீங்க, நாங்கள் வந்து ஏ அப்படிங்கிற பிராண்டு, இந்த பிங்கிற பிராண்டு பார்த்தீங்கன்னா இப்போ கம்ப்யூட்டரை எடுத்துக்கோங்களேன், கம்ப்யூட்டர் கணினி, கணினி உதிரி பாகங்கள், கம்ப்யூட்டர் அண்ட் கம்ப்யூட்டர் ஸ்பேர்ஸ், கம்ப்யூட்டரில் ஏகப்பட்ட ஸ்பேர்ஸ் வருது ஒரு கணினிக்குள்ளே. நீங்கள் கம்ப்யூட்டர் ஸ்பேர்ஸ் விற்கிறவங்க, ஆட்டோமொபைல் ஸ்பேர்ஸ் விற்கிறவங்க, ரெண்டுமே எல்லா ஃபீல்டில் வேணாலும் எடுத்துக்கங்க. ஒரு பிராண்டு சொல்லுவாங்க, சார் ஏ அப்படிங்கிற பிராண்டு வந்து கடன் கொடுக்குறாங்க சார், அவங்க கடன் கொடுக்குறனால டீலர்ஸ்க்கு வந்து 90 நாள் கடன் கொடுக்குறாங்க சார், 60 நாள் கொடுக்குறாங்க சார், 30 நாள் கொடுக்குறாங்க சார், கம்பெனியை பொறுத்து அது மாறும். அவங்க கொடுக்குறாங்க, நீங்கள் என்ன சார் அப்படிமா புதுசாக வர்றவங்ககிட்ட அவருக்கு என்ன பயம் ஏற்படும், ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவார்கள். இந்த சில்லறை விற்பனையாளர்கள், இந்த டீலர்ஸ் வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துவாங்க, நீ கடன் கொடுக்கலன்னா உனக்கு வியாபாரம் கிடையாது அப்படின்னு. இப்போ இவர் இவருடைய சொந்த பணத்தை போட்டு தொழில் ஆரம்பிச்சிருந்தாருன்னா வேணால் தைரியமாக முடிவெடுக்கலாம், கடன் கொடுக்க மாட்டேன், காசுக்கு விற்றுக்குங்க, நான் வேணால் உங்களுக்கு இவ்வளோ விலை குறைச்சி தரேன்னு சொல்லுவார். அது சிலருடைய பாணி, சொந்த பணத்தை போட்டவங்க. இதே வங்கியில் கடன் வாங்கியிருந்தாலோ அல்லது தனிநபரிடத்திலோ நிதி சாராத, மன்னிக்கணும், வங்கி சாராத நிதி நிறுவனங்களை வாங்கியிருந்தாலோ அவர் மாட்டிக்கொள்வார்.
அவர் அந்த மாதத்திற்கான வட்டியை செலுத்த வேண்டும் அல்லது பணம் திருப்பி செலுத்தும் காலங்கள் குறைவாக இருக்கும். அவர் வங்கிக்கு பதில் சொல்ல வேண்டும். பல நிர்பந்தங்களில் இருப்பார். குடும்ப சூழல் இருக்கும், பொருளாதார நெருக்கடிகள் இருக்கும். அவர் என்ன செய்வார்? கடன் கொடுத்து விட்டு செல்வார். திரும்ப வாங்குறதுக்கு வருவாரான்னு தெரியாது. அந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் நிறைய காணாமல் போயிருக்கிறாங்க. ஸோ இந்த Credit பாலிசி வந்து ரொம்ப பல கம்பெனிகளை காணாமல் போக வச்சிருக்குது, தொலைத்திருக்கிறது, அவர்களை உண்டு இல்லைன்னு மார்க்கெட்லேருந்து பண்ணியிருக்குது. அதே Credit policy, zero credit policy டீலர்ஸையும் வந்து கடையை மூடிட்டு ஓட வச்சிருக்குது. ரீட்டைலர்ஸ், இந்த சில்லறை விற்பனையாளர்கள், சிறு விற்பனையாளர்கள். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரெடிட்டில் டிசிப்ளின் is very important. ஆனால் இந்த Credit பாலிசி கொடுக்குறவங்க டிசிப்ளினுக்கு என்ன மேக்சிமம் இது பண்ண முடியும்? ஒரு மனுஷன், ஒரு தொழில், ஒரு சில்லறை விற்பனையாளர்கிட்ட கடன் கொடுக்கும்போதோ ஒரு Distributor கொடுக்கும்போதோ என்ன மேக்ஸிமம் எதிர்பார்த்த முடியும்? இண்டிவிஜுவல் டிசிப்ளின் எல்லாம் நீங்கள் மெஷர் பண்ண முடியாது. வேணால் மற்ற ஆட்கள் சொல்கிறத வச்சு கேட்டுக்கிட்டு வேணால் அவரை பற்றி ஒரு பேராமீட்டர்ஸ் வச்சு நீங்கள் மெஷர் பண்ணலாம். நான் என்னுடைய 25 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சந்தை பொருளாதாரத்திலும் இந்த சந்தையில் விற்பனையாளராகவும் மேலாளராகவும் நான் இருந்திருக்கிறேன். எனது அடிப்படையில் சொல்கிறேன், ஒருவர் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளும் விதம், இந்த எக்ஸ்போசர், அதை வைத்துக்கொண்டு நீங்கள் நிச்சயமாக அவரை முழுமையாக தீர்மானித்து விட இயலாது. நீங்கள் கொடுத்து அந்த பணம் கொடுத்து வாங்கும்போது தான் அவருடைய டிசிப்ளின் தெரியும். இதில் டிசிப்ளின் என்பது மேக்சிமம் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, காசோலை, செக்கு, அக்ரிமெண்ட்டு, ரிஜிஸ்டர்ட் அக்ரிமெண்ட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கம்மி. அன்ரிஜிஸ்டர்ட் அக்ரிமெண்ட்டு, இதெல்லாம் வியாபார ஒப்பந்தங்கள், அது இதுன்னு போட்டு வச்சுக்குவாங்க. இது எதுவுமே ரிஜிஸ்டர் பண்ண முடியாது, பண்ணுறதில்லை பெரிய நிறுவனங்கள்லாம். எந்த நிறுவனம் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி அக்ரிமெண்ட்டு, பிடிசி, முன் தேதியிட்ட காசோலைகள் அல்லது தேதி இடப்படாத காசோலைகள், மேக்சிமம் தேதி இடப்படாத டேட் போடாத செக்கு தான் நிறைய அவங்ககிட்ட இருக்கும், கம்மி, அதாவது கொடுத்துவாங்கல்ல. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த டிசிப்ளின் ஓஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர்கிட்ட டிசிப்ளின் இல்லை, அவருக்கு டிசிப்ளின் காணாமல் போகிறது காரணம் பல காரணங்கள் இருக்கும். அவருடைய சொந்த ஒழுக்கமாக இருக்கலாம், அல்லது சந்தையில் ஏற்பட்ட சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம், சர்வதேச நிதியில் ஏற்படுற தாக்கம் கூட இங்கே எதிரொலிக்கும். அதெல்லாம் ரீட்டைலர்ஸ்க்கு எதிரொலிக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனாலும் சந்தையில் நடக்கிற சில விஷயங்கள் வந்து அவருக்கு பணம் திருப்பி கொடுப்பதில் காலதாமதம் அல்லது கொடுக்காமலே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இது ஒரு சீரமைப்பு, இது ஒரு ரீகரெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு டீம் உட்காந்து பண்ணுவாங்க. அதுலேயும் மேக்சிமம் நிறைய விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ இந்த Credit பாலிசியை கொடுக்காதீங்கன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எப்பா கடன் கொடுக்காதேன்னு சொல்லி பேசுறியே, நல்லாவா இருக்குது, கம்பெனி ஏதோ கடன் கொடுத்தே நாங்கள் பொழைச்சிட்டு இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக கூறுகிறேன், ஒரு நிறுவனத்தில் கடன் வாங்கி அந்த ரீட்டைலர் ஆரம்பித்த பிறகு ஒருவேளை அதுதான் அவருக்கு நிர்பந்தம், ஆனால் அவருக்கு தொழில் திறமை இருக்கிறது என்றால் யார் ஜெயிப்பார்கள்?
Credit பாலிசியில் யார் ஜெயிப்பாங்கன்னா, அவருடைய விற்பனை திறன், அவர் கஸ்டமர்களை அதாவது வாடிக்கையாளர்களை கையாளும் திறன், வாடிக்கையாளர்களை அளவிடும் திறன், the value of the customers, திரும்ப திரும்ப கஸ்டமர்களை வர வைக்கும் ஒரு தன்மை, இதையெல்லாம் இருந்தால் இவர் Credit வாங்கி கொடுத்து வியாபார ரொக்கத்திற்கு விற்று ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்பு ரொக்கம் கொடுத்து வாங்குற அளவுக்கு வளர்ந்துருவார். இந்த ஸ்கில் இருக்கணும். இந்த ஸ்கில் இருக்கான்றதை கம்பெனிகள் பாருங்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பாருங்கள். இந்த ரீட்டைலருக்கு இந்த ஸ்கில் இருக்கா, நம்ம பொருளை கடனே கொடுத்தா கூட கடன் கொடுத்தாலும் பரவாயில்லையா, அது போய் சேர்ந்துடும். ஏன்னா இந்த ப்ராடக்ட் எஸ்டாப்ளிஷ் ஆகணும், இந்த பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் ஆகணும், அதுக்கு இவர் உதவுவார் அப்படின்னு ஒரு கம்பெனி கணிச்சதுன்னா கொடுத்துருவாங்க. காலப்போக்கில் இவருக்கு ரொக்கமே கொடுக்காமலே நிறைய பேர் கொண்டு கொடுக்க வருவாங்க. ஏன்னா அவர்கிட்ட வந்து விற்பனை திறன் இருக்கிறது. அந்த ரீட்டைலர் ஷாப்பில் நிறைய கூட்டங்கள் இருக்கும். அங்கே ஒரு தரமான பொருள் கிடைக்கிறது, அதற்கு விலை சற்று கூடுதலாகவோ குறைவாகவோ எப்படி இருந்தாலும் அந்த கடையில் வாங்குவேன் என்ற ஒரு மனப்பாங்கினை, ஒரு உளவியல் உருவாக்கத்தை அவர்கள் உருவாக்கியிருப்பார்கள். அது ரொம்ப முக்கியம். அது இருந்துச்சுன்னா இந்த Credit பாலிசி வச்சிருக்கிறவங்க தப்பிச்சு அடுத்த கட்டத்துக்கு வந்துடுவாங்க. ஏதோ ஒரு கட்டத்தில், வியாபாரத்தினுடைய ஏதோ ஒரு கட்டத்தில் நீங்கள் இந்த Credit பாலிசியிலிருந்து விடுபட்டு ரொக்கம் கொடுத்து வாங்குவதற்கான உங்களை தயார்படுத்தி கொண்டால், அதற்கு என்ன காரணங்கள் என்பதெல்லாம் விட்டுவிடுங்கள், ஏற்படுத்தி கொண்டால் நீங்கள் நிச்சயமாக இந்த வியாபாரத்தில் முன்னணியில் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். எல்லா எக்ஸ்பர்ட் இருக்குது. நான் Credit பாலிசி பற்றி மட்டுமே பேசிக்கிட்டே வரேன்னு நினச்சிடாதீங்க. காரணம், மிகப்பெரிய ஒரு உயிர்கொல்லி என்பது போல் வியாபாரத்தை கொல்லும் தன்மை கொண்டது தான் இந்த Credit பாலிசி. கடன் கொடுத்ததும் வாங்குவதும் ரெண்டுமே. அதனால தான் திரும்ப திரும்ப அதை சொல்கிறேன். ஒரு கட்டத்தில் நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக, அதாவது பொருளாதார ரீதியாக ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டால், அந்த நிலைக்கு உங்களை கொண்டு வந்து விட்டால் நிச்சயமாக உங்களால் வெற்றிகரமான தொழிலாளராக இருக்க முடியும். இந்த சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனாக நீங்கள் இருக்க முடியும். நான் இதில் என்ன விஷயத்தை கூறுகிறேன், கடன் கம்பெனிகளிடமிருந்து நிறுவனங்களிடமிருந்து கடன் வாங்குவதையும் குறையுங்கள், நிறுத்துங்கள். கடன் கொடுப்பதையும் குறையுங்கள் அல்லது நிறுத்துங்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்காவது அதை செய்துவிட்டு நாம் அடுத்த கட்டத்திற்கு வர வேண்டும். இல்லை என்றால் Credit பாலிசியிலேயே சுற்றி சுற்றி வந்தவங்க ஒரு காலகட்டத்தில் நேரத்தில் நான் பார்த்தவரை அவருடைய சொத்துக்களை இழப்பார்கள். காரணம், மார்க்கெட் என்றைக்கும் இன்றைக்கு இருக்கிற சூழலில் மார்க்கெட்டுக்கு என்றைக்குமே ஸ்டெபிலிட்டி இருக்காது. நீங்கள் வச்சிருக்க ப்ராடக்ட்டுக்கு வேறு வேறு ஆட்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க, காணாமல் போயிடும். சில சமயங்களில் அந்த ப்ராடக்டே இல்லாமல் போயிடும், அந்த அந்த நிறுவனங்கள் மூடப்படும். அவைகள் எத்தனை பேர்கிட்ட கடன் வாங்கினாங்களோ, எத்தனை இது பண்ணாங்களோ அது யாருக்கு தெரியும். இந்த அபாயங்கள், சந்தை அபாயங்களை மிக உன்னிப்பாக கவனித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு சிறப்பான அந்த விஷயங்களை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.